பார்த்தீங்கன்னா, இப்போ SaReGaMaPa சீசன் 5ல பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. என்ன ஏதுன்னு குழப்பமா இருப்பீங்க. அதாவது டாப் 5 இருக்கு இல்லையா? அதனுடைய கருத்து கணிப்பு வார வாரம் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த வாரத்துல இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் முடிவுகள வச்சு பார்த்தா, யார் யாரெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்னா, சபேஷன், சுஷாந்திகா இவங்க 2 பேருடைய பெயர் எப்பயுமே மஸ்டா தான் இருக்கு. அடுத்து வேற யார் வேணாலும் வரட்டும். பவித்ரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காமா. ஆனா இனியா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு நல்லா தான் பாடுறாங்க. ஆனா பெட்டர் ஆயிட்டே தான் இருக்காங்களே தவிர இம்ப்ரூவ்மென்ட் இருக்கு. பட் பெஸ்ட்டா கொண்டு போறது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல இல்லவே இல்ல. ஒரு வாரம் நல்லா பண்றாங்க. அடுத்த வாரம் கரெக்ஷன்ஸ் கேட்கறாங்க. அடுத்த வாரம் நல்லா பண்றாங்க. இப்படியே போறனால ஜட்ஜஸ் எல்லாருமே கண்டிப்பா இனியாவ செலக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஒருவேளை இனியாவ செலக்ட் பண்றதுக்காக வேற யாராவது பெஸ்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணும்போது, அவங்கள ஒரு வேளை தூக்கிடுறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா, சபேஷனுக்கு 2 வாரம் Golden Performance மிஸ் ஆயிருக்கு. அப்படி பண்றதுனால ஒருவேளை இனியாவ கொண்டு வரதுக்கு சபேஷன வந்து பின்னாடி தள்ளுறாங்களோ அப்படின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில இருக்கு. அது மட்டும் இல்லாம, என்னதான் ஒருத்தன் மெனக்கெட்டு பெர்ஃபார்ம் பண்ணாலுமே, ஸ்டார் வேல்யூவ வச்சு வர்றது நம்ம ஊர்ல அது சகஜமா நடக்கும். நார்த் சைடு இன்னமுமே அதிகமா இருக்கும். ஸோ என்னடா நடக்க போகுது? சுத்தி என்ன பிரச்சனை வரப்போகுது? எல்லாருமே பெர்ஃபார்ம் நல்லா பண்ணா தானே கரெக்ட்டா இருக்கும். இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இந்த வாரத்துடைய இறுதியில தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லன்னா அடுத்த வாரத்துல கூட கண்டிப்பா ரிசல்ட் தெரியும். அதாவது இனியா இருப்பாங்களா? போகலையான்னு. ஆக மொத்தம் எல்லாரும் சொல்றத வச்சு பார்த்தா, இனியா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லன்ற மாதிரி தோணுது அவங்க பெர்ஃபார்மன்ஸ பொறுத்து. ஆனா வார வாரம் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. ஆனா பெஸ்ட்டா மாறலன்றனால இருக்கலாம். ஸோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த வாரத்துல Golden Performance இனியாவுக்கு கிடைக்கல போல. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா இடையில எப்படினாலும் அவங்கள கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க பெர்ஃபார்மன்ஸ்னாலேயே அவங்க சொதப்பிருவாங்கன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இனியா ரசிகர்கள் இதனால வருத்தமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, திறமையில தான் எல்லாமே வரப்போகுது. அவங்க பெஸ்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணா அவங்களுக்கு குடுக்க போறாங்க. அப்படி இல்லன்னா இல்லன்ற மாதிரியும் சிலர் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் பண்ணுங்க.